ரயில்வேல நூத்துக்கணக்கான துறைகள் இருக்கிறப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு என்ஜின் டிரைவர்ஸ ராகுல் காந்தி மீட் பண்ணி இருக்கிறார்னா அந்த சந்திப்புக்கு பின்னால் ஒரு சதி திட்டம் இருக்கிறது என்று பொருள். நாடு முழுவதும் ட்ரெயின்ஸ் நின்று போச்சுன்னா இந்த தேசம் நின்று போகும், ஸ்தம்பித்து விடும். இந்திய எதிரிகளான ஜார்ஜ் சோரஸ் போன்றவர்கள் எல்லாம் சொல்லி தந்து அதன்படித்தான் காங்கிரஸ் இப்போது நடந்து கொண்டிருக்கு. குஜராத்ல ஆட்சியை பிடிப்போம்னு ராகுல் காந்தி சொல்லி இருக்கிறத நினைக்கிறப்போ டாக்டர் காளிமுத்து அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வசனம் என் நினைவுக்கு வருகிறது. கடல் வற்றி கருவாடு வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் குடல் வற்றி சாவதை தவிர வழியே இல்லை.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
திடீரென ரயில் ஓட்டுநர்களுக்காக குரல் கொடுக்கிறாரே ராகுல்.
வணக்கம் நண்பர்கள். ராகுல் காந்தி இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு பல புதிய அவதாரங்களை எடுத்து வருகிறார். அதுல ஒன்று, திடீர்னு இந்த வெள்ளிக்கிழமை டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அந்த சிக்னல் ரூமு, ட்ரெயின் எப்படி போகிறது, இந்த விதமான விஷயங்களை எல்லாம் அவர் ஆராய்ச்சி செய்துவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 இன்ஜின் டிரைவர்களை சந்திச்சு அவர்களுடைய சூழல் என்ன, அவர்களுடைய பணிச்சுமை என்ன, இதெல்லாம் அவர் கேட்டறிந்திருக்கிறார். ஒரு மக்களவையினுடைய எம்பிங்கிற முறையிலையும் ஒரு முக்கியமான கட்சியினுடைய முக்கியமான தலைவர் என்கிற முறையிலையும் அவர் இவற்றையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு பிரயாசைப்படுவதில் தவறு இல்லை. அதை யாரும் கண்டிக்க போவதில்லை. ஆனா திடீர்னு என்ன அக்கறை, அதுதான் கேள்வி. திடீர்னு ரயில்வே துறை மேல ராகுல் காந்திக்கு அப்படி என்ன அக்கறை? ராகுல் காந்தி எம்பி ஆகி கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆகுது. இந்த 20 வருஷத்துல அவர் எத்தனை முறை ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறார், எத்தனை முறை என்ஜின் டிரைவர்கள்ட்ட பேசியிருக்கிறார், ரயில்வே துறை குறித்து தன்னுடைய தனிப்பட்ட கன்சர்ன்ஸ் எல்லாம் அவர் எப்ப வெளிப்படுத்தி இருக்கிறார்? இது என்ன திடீர்னு ஒரு மாற்றம்? அதுலயும் இன்னொரு கேள்வி இருக்கு. ரயில்வேல ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. அதுல மார்க்கெட்டிங் இருக்கு, அக்கௌண்ட்ஸ் இருக்கு, அதே போல இந்த டிக்கெட் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு, சிக்னலிங் இருக்கு, ஏகப்பட்ட துறைகள் இருக்கு. இந்தியாவிலேயே மிகப்பெரிய எஜமானர், இந்தியாவுடைய மிகப்பெரிய எம்ப்ளாயர் அப்படின்னா அது ரயில்வே துறை தான். ஸோ அத்தனை விதமான டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, ஏராளமான லட்சோப லட்சம் ஸ்டாஃப் இருக்காங்க. எல்லாம் இருக்கிறப்போ அத்தனை துறைகளையும் விட்டு விட்டு திடீர்னு என்ஜின் டிரைவர்ஸ் 50 பேரை ஏன் சந்திக்கணும்?
இல்ல ஒண்ணு நினைவுல வச்சுக்கணும். இப்போ ரயில்வேக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு கிளரிக்கல் ஸ்டாஃப் இருப்பாங்க, ஒரு டிக்கெட் விநியோகம் சைடில் இருப்பாங்க, இதே போல கேட்டரிங் சைடு இருப்பாங்க, ரயில்வேயே சுற்றுலாத்துறையை ரன் பண்ணுகிற அதுல எவ்வளவு ஸ்டாஃப் இவ்வளோலாம் இருப்பாங்க. ஆனா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஏதேனும் ஒரு காரணத்தினால ஸ்ட்ரைக் பண்றாங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு ஸ்தம்பிச்சு போனாலும் பொதுமக்களுக்கு அது பற்றி எதுவுமே தெரிய வராது. அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு பொதுமக்கள்கிட்ட எந்த தாக்கத்தையும் உருவாக்காது. ஆனா இவ்வளவு துறைகள் இருக்கக்கூடிய லட்சோப லட்சம் ஊழியர்களை கொண்டு இருக்கக்கூடிய ரயில்வே துறையில என்ஜின் டிரைவர்ஸ் வந்து ரயிலை இயக்க மாட்டேன்னு சொல்லி கீழே இறங்கிட்டாங்க, பிளாட்ஃபார்ம்ல இறங்கிட்டாங்கன்னா ரயில் ஓட. இப்ப கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நாடு முழுவதும் என்ஜின் டிரைவர்ஸ் நாங்க ரயிலை இயக்க மாட்டோம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி முடிவெடுத்துட்டால் என்ன ஆகும்? மொத்த தேசம் ஸ்தம்பித்து போய்விடும். ஆக இந்த தேசத்தை நீங்க ஸ்தம்பிக்க செய்யணும் அப்படின்னா என்ஜின் டிரைவர்ஸை ஸ்ட்ரைக் பண்ண தூண்டணும். அவர் வந்து என்ஜின் டிரைவர்ஸ்லேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, மெனக்கெட்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல என்ஜின் டிரைவர்ஸை மீட் பண்ணியிருக்கிறார்னா நிச்சயமா தெளிவாக ராகுல் காந்திக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்று பொருள். இதைத்தான் நேற்றைய வீடியோல டெல்லி ஆர் ராஜகோபாலன் தெளிவாக சொல்லியிருந்தார். ஒரு மிகப்பெரிய நாடு தழுவிய ரயில்வே ஸ்ட்ரைக் ஒண்ணுக்கு ராகுல் காந்தி திட்டமிட்டு வருகிறார் அப்படின்னு.
ரயில்வே ஸ்ட்ரைக்கை தூண்டிவிட இருக்கிறார். ஒரு மாபெரும் கிளர்ச்சியை, நாடு தழுவிய ஒரு கிளர்ச்சியை உண்டாக்க வேண்டும்.
1974 ஜார்ஜ் பெர்னாண்டஸ் நாடு தழுவிய ரயில்வே ஸ்ட்ரைக் ஒன்னு கண்டக்ட் பண்ணார். அதுல இந்த தேசமே ஸ்தம்பித்தது. இந்திரா காந்தி ஒரு அசைச்சு பார்த்தார். அதே மாதிரி 74 இந்திரா காந்திக்கு எதிராக நடந்தது போல இந்தியால ஒரு மாபெரும் ரயில்வே ஸ்ட்ரைக் ஒண்ணு முன்னெடுக்கணும் அப்படின்னு ராகுல் காந்தி திட்டமிடுகிறார். இதைத்தான் நேற்றைக்கு டெல்லி ஆர் ராஜகோபாலன் சொல்லியிருந்தார். இப்ப அவர் சொன்னது சரிங்கிற மாதிரி ஒவ்வொரு நகரமும் இருக்கிறது. அவர் திடீர்னு என்ஜின் டிரைவர்ஸ் ஏன் சந்திக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப அங்கேயே வந்து உயர் அதிகாரிகள் எவ்வளவு பேர் இருக்கா, ஜெனரல் மேனேஜர் டெல்லியில இருக்காங்க, அதே போல டிவிஷனல் மேனேஜர் அங்க இருக்காங்க, டிஎம், எவ்வளவு பேர் அதிகாரி எல்லாரையும் விட்டாரு. என்ஜின் டிரைவர்ஸ் அவர் சந்திக்கிறார். என்ஜின் டிரைவர்ஸ் ரயிலை இயக்கிறேன்னா மொத்த ரயிலும் அப்படியே ஸ்தம்பிச்சு போகும். நாடு முழுக்க அதே போல என்ஜின் டிரைவர்ஸ் அத்தனை பேரும் நாங்கள் இயக்க போவதில்லை முடிவு பண்ண என்னத்துக்காகவும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால ரயில் என்ஜின் டிரைவர்களை ராகுல் சந்தித்ததற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய சதி திட்டம் ராகுலுடைய மைண்ட்ல ஓடிக்கொண்டிருக்கிறது என்று.
ஒரு நாடு தழுவிய ரயில்வே ஸ்ட்ரைக்குக்கு அவர் திட்டமிடுகிறார் என்கிற ஐயம் இதன் மூலமாக எழுந்திருக்கிறது. ஆனா இத காங்கிரஸ் திடீர்னு இப்ப ஆரம்பிக்கல, இது ஆரம்பிக்கல இப்போ. கடந்த பல காலமாகவே மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதை பல்வேறு வடிவங்களில் அவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள். இப்ப இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு எதிராக ஒரு மாத கணக்குல ஆண்டு கணக்குல போராட்டம் நடந்தது. ஷாகின்பாக் போராட்டம் எல்லோருக்கும் நினைவுல இருக்கும். பாலத்தை மறிச்சு உட்காந்துருவாங்க, உட்காந்தா எந்திரிக்கவே மாட்டாங்க. எங்க இருந்தா அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு, பிரியாணி எல்லாம் வரும், நல்லா சாப்பிடுவாங்க, ஸ்ட்ரைக்ல ஈடுபடுவாங்க. இப்படி ஆண்டு கணக்குல. அதே போல விவசாயிகள் போராட்டம் டெல்லியுடைய எல்லையில ஆண்டு கணக்கில் நடந்தது. குடியரசு தினத்தன்று செங்கோட்டையில என்னென்ன அட்டூழியத்துல விவசாயிகள் என்று கூறிக்கொண்டவர்கள் செய்தார்கள் அப்படிங்கிறத நாம் பார்த்திருக்கிறோம். தேசிய கொடியை இறக்கி விட்டு காலிஸ்தான் கொடியை பறக்க விட்டார்கள். அந்த போராட்டத்துக்கு பின்னால காலிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய ஆதரவு இருந்தது, அதுவும் ஆண்டு கணக்கில் நீடித்தது. சோ இந்த தேசத்தை ஸ்தம்பிக்க செய்யக்கூடிய போராட்டங்கள் ஏற்கனவே நடந்திருக்கின்றன. ஆனால் அரசு துறைக்குள்ள இதுவரைக்கும் நடந்தது கிடையாது. அதுதான் வித்தியாசம். இப்போ அரசு துறைகள்ல கை வைக்கணும் அப்படிங்கிறது காங்கிரசுடைய திட்டமாக இருக்கிறது. இல்ல ரயில்வேயை அவர் தேர்ந்தெடுத்துக்கு சில பிரத்யேக காரணங்கள் உண்டு. ட்ரெயின் தான் இந்திய மக்களை இணைக்கிறது. நாடு முழுவதும் ட்ரெயின்ஸ் நின்று போச்சுன்னா இந்த தேசம் நின்று போகும், ஸ்தம்பித்து விடும். சோ இந்த தேசத்தை ஒரு அசைச்சு பார்த்துடலாம், மோடியுடைய அரசை அசைத்து பார்த்து விடலாம். அதை விட ஒரு முக்கியமான அஜெண்டா இருக்கு. அரசு துறைகள்ல இது போல கை வைக்கிறதன் மூலமாக ஒரு பெரும் பொருளாதார பின்னடைவை இந்தியாவுக்கு ஏற்படுத்த முடியும். ஏன்னா இந்திய எதிரிகளான ஜார்ஜ் சோரஸ் போன்றவர்கள் எல்லாம் சொல்லி தந்து அதன்படித்தான் காங்கிரஸ் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு ராகுல் காந்தி போயிருந்தப்போ ஜார்ஜ் சோரஸ் பிரதிநிதிகளை அவர் சந்தித்திருக்கிறார். அதுக்கான படங்களையே நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படிங்கிறப்போ அவர்கள் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை ஸ்தம்பிக்க செய்வதற்காக முயற்சி செய்வார்கள். அவர்கள் சொல்லிக் கொடுத்து செய்கிறார்கள். சோ இப்ப என்டையர் ரயில்வே டிபார்ட்மெண்ட் இல்லாட்டி இந்த ரயில்வே துறை ஸ்தம்பிக்கிறது அப்படின்னா ரயில்வே துறை மூலம் வரக்கூடிய வருவாய் அரசுக்கு வராது, இழப்பு ஏற்படும், வருவாய் இழப்பு ஏற்படும். அப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு துறையிலே நடந்தா என்னத்துக்காகும்? இன்னைக்கு உலகத்துல 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா இருக்கிறது. அதை திரும்ப பின்னோக்கி இழுக்கணும், காலை பிடிச்சு வாரணும். இப்ப அதன் மூலமா மோடியின் காலத்துல தான் இவ்வளவு பெரிய பொருளாதாரத்துல நம்ம உச்சத்தை தொட்டோம் அப்படிங்கிற அந்த பெருமிதத்தை குறைக்க வேண்டும். அதாவது இவர்கள் மோடியை எதிர்ப்பதாக நினைத்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். ராகுல் இதை உணர்ந்தே நேரடியாகவே செயல்படுகிறார். அதை பத்தி அவர் கவலையப்படலை. அதனால திரும்ப திரும்ப சொல்லக்கூடியதுதான், ரயில்வேல நூத்துக்கணக்கான துறைகள் இருக்கிறப்போ, டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு என்ஜின் டிரைவர்ஸை ராகுல் காந்தி மீட் பண்ணி இருக்கிறார்னா அந்த சந்திப்புக்கு பின்னால் ஒரு சதி திட்டம் இருக்கிறது என்று பொருள். அந்த சந்திப்புக்கு பின்னால் ரயில் இயக்கத்தை நிறுத்தக்கூடிய ஒரு ஸ்ட்ரைக் ஒன்றுக்கான விதை இருந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். அதனால மோடியின் அரசு ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணம். இப்பவே அலர்ட் ஆகி துரிதமாக செயல்பட வேண்டும். ஆனா நிச்சயமா மோடிக்கு தெரியும் என்ன செய்யணும்னு, அவருக்கு தெரியும். இதுபோல அவர் எத்தனையோ பல விஷயங்களை பார்த்து விட்டுத்தான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் பிரதமராக வந்திருக்கிறார். பார்க்கலாம்.
அயோத்தியை போல குஜராத்திலும் வெல்வோம் என்கிறாரே ராகுல் காந்தி.
लिख के ले लो, लिख के ले लो, कांग्रेस पार्टी की जो आत्मा है वो गुजरात के चुनाव में लड़ेगी और नरेंद्र मोदी और बीजेपी को गुजरात में जैसे हमने अयोध्या में हराया है वैसे ही हम गुजरात में इनको हराने जा रहे हैं।
முதல்ல அயோத்தியில வென்றது சமாஜ்வாதி கட்சி, காங்கிரஸ் கிடையாது. காங்கிரஸ் ஆதரவோட சமாஜ்வாதி கட்சி நின்றது. காங்கிரஸ் ஆதரவால தான் சமாஜ்வாதி கட்சி வென்றதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் ஃபோர்ஸ் காங்கிரஸ் கிடையாது. யூபியை பொறுத்தளவு பொட்டன்ஷியல் ஃபோர்ஸே கிடையாது. கடைசியாக நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் பெற்ற சதவீதம் வெறும் 2% வாக்குகள் தான். வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டு, 2 சட்டப்பேரவை தொகுதிகளில் தான் அது வென்றது. அங்க இருக்க மொத்த சட்டப்பேரவை தொகுதி 403. 403ல 2 ஜெயிச்சது காங்கிரஸ். அது சமாஜ்வாதி பார்ட்டி ஜெயிச்சது. அதுக்கு லோக்கல் ரீசன்ஸ் நிறைய இருக்கு. அது என்ன ரீசன் எல்லாருமே பார்த்திருக்கோம், திரும்ப திரும்ப சொல்லியாச்சு. சில நேரங்கள்ல முன்ன பின்ன ஆகும். அதையே ஒரு பெரிய உதாரணமாக, சில விதிவிலக்குகளை உதாரணமாக கொண்டு அதை வைத்துக் கொண்டு நாங்கள் இங்கே சாதிப்போம் அங்கே சாதிப்போம் அப்படின்னா இது உண்மையிலே அவருடைய மெச்சூரிட்டியை பற்றின கேள்விகளை நமக்கு எழுப்புகிறது. எப்படி குஜராத்ல ஜெயிக்கும்? குஜராத்ல காங்கிரஸ் ஜெயிப்பதற்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு ஏற்பட்டது, 2017. அப்போ ரொம்ப பக்காவா ஒரு சோசியல் இன்ஜினியரிங் முன்னெடுத்தது காங்கிரஸ். அன்னைக்கு ஹர்திக் பட்டேல் வந்து பட்டேல் சமூகத்தை தன் பின்னால் வைத்திருந்தார். அவங்க இடஒதுக்கீடு கேட்டு போராடினார்கள். ஃபார்வர்ட் கம்யூனிட்டியா இருக்கிற பட்டேல் கம்யூனிட்டியை பேக்வர்ட் கம்யூனிட்டியை அறிவிச்சு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைத்து அவர் போராடினார். அதே போல அன்றைக்கு ஜிக்னேஷ் மேவானி, எங்க தலித் லீடர், ரொம்ப முக்கியமான லீடர், அவர் காங்கிரஸ் பக்கம் இருந்தார். சோ பட்டேல் பிளஸ் தலித், அப்புறம் வழக்கம் போல முஸ்லிம்ஸ், இந்த விதமான ஒரு காம்பினேஷன், இந்த காம்போ அன்னைக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அப்படி ஒர்க் அவுட் ஆயுமே காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிடல. 77 சீட்டு ஜெயிச்சது, பிஜேபி 99 சீட் ஜெயிச்சது. குஜராத்ல ஆட்சியை பிடிக்க மெஜாரிட்டி 92 வேணும், 99 பெற்றது பிஜேபி. பிஜேபி ஒரு கடந்த ஒரு 30-35 ஆண்டுகள்ல பெற்ற மிக குறைவான எண்ணிக்கை அதுதான். ஆனாலும் மெஜாரிட்டி பெற்றது. அந்த ஒரு சந்தர்ப்பம் தவிர, 2017 தவிர வேறு எப்போதும் காங்கிரஸ் வந்து, அதாவது மோடி தலையெடுத்ததற்கு பிறகு வேறு எப்போதும் காங்கிரஸ் அங்க ஷைன் பண்ணதே கிடையாது.
அதற்கு அடுத்த 2022 தேர்தலில் பிஜேபி 156 தொகுதிகளில் வென்றது. அங்க இருக்க மொத்த தொகுதியை 182, அதுல 156 பிஜேபி வென்றது. காங்கிரஸ் 17 தொகுதிகளில் வென்றது. ஆம் ஆத்மி 5 தொகுதிகளில் வென்றது. அப்படிங்கிறப்போ இப்ப என்ன சோசியல் இன்ஜினியரிங் பண்ண முடியும்? திரும்ப பட்டேலை கொண்டு வந்துட முடியுமா? பட்டேல்ஸ் வந்து பிஜேபியினுடைய பாரம்பரிய ட்ரெடிஷனல் ஓட் பேங்க். ஒரே ஒரு தடவை 2017 அவங்க தடம் மாறினாங்க, இடஒதுக்கீடு கோரி ஹர்திக் பட்டேலை நம்பினாங்க. ஆனால் 2019 ஜனவரியில ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. அது என்னன்னா, பொருளாதார அடிப்படையில நலிவுற்றோருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. மோடி தான் வழங்கினார். அந்த 10% குஜராத்ல இருக்க பட்டேல்ஸும் உள்ள வந்துட்டாங்க. சோ பட்டேல்ஸுடைய இடஒதுக்கீடு கோரிக்கை இந்த 10% இடஒதுக்கீடு மூலமாக தீர்க்கப்பட்டது. அப்போ பட்டேல்ஸ் வந்து ஒரு டிமாண்டை முன் வச்சு, இடஒதுக்கீடு டிமாண்டை முன் வச்சு போராடுவதற்கான கிரவுண்ட்ஸே இல்லாமல் போய்விட்டது. அதனால அன்னைக்கு அந்த போராட்டத்தை முன்னெடுத்த 2017 போராட்டத்தை முன்னெடுத்த ஹர்திக் பட்டேலுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு ஹர்திக் பட்டேல் வந்து பிஜேபி சைட்ல இருக்கார். அப்படிங்கிறப்போ முன்னை போல ஒரு சோசியல் இன்ஜினியரிங் மேற்கொள்ளவே முடியாது. முஸ்லிம்ஸ் ஓகே, அவர்களை காங்கிரஸ் பக்கம் கொண்டு வரலாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. பிஜேபிக்கு ஆப்போசிட் யாரோ அவங்க பக்கம் முஸ்லிம்ஸும் ஓட்டு போட போறாங்க. இதுக்கு மெனக்கெட்டு காங்கிரஸ் முயற்சி செய்யணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஸோ முஸ்லிம்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, தலித்ஸ் ஆதிவாசிகள் அவர்களை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ண போறாங்களா? அப்படின்னாலுமே பட்டேல்ஸ் இல்லாமல் அங்க ஒர்க் அவுட்டே ஆகாதே. பட்டேல்ஸ் கம்ப்ளீட்டா இப்ப திரும்பவும் பிஜேபி சைட்ல இருக்காங்க. வேற ராகுல் என்ன ஐடியா வச்சிருக்காருன்னு தெரியல. ஆனால் 17 தொகுதி சட்டப்பேரவையில் 2022 ஜெயிச்ச ராகுல் 92 வரைக்கும் வரணும்னா அங்க குஜராத்ல ஒரு மாபெரும் தலைகீழ் மாற்றம் நடந்திருக்கும். ஒரு பெரிய புரட்சின்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரியா ஒண்ணு நடந்தா மட்டும்தான் மெஜாரிட்டியை பெற்று காங்கிரஸே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதை ராகுல் காந்தி எங்க சொல்லியிருக்காருன்னா அகமதாபாத்ல குஜராத்ல வச்சு சொல்லியிருக்கிறார். அதனால இதை நான் எப்படி பாக்குறேன்னா, அங்க இருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினரை, தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக ராகுல் காந்தி அள்ளி விட்டு இருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன இந்த தடவை ஒரு சின்ன ஒரு இது நடந்ததுன்னா, எப்போதுமே குஜராத்ல இருக்கக்கூடிய 26க்கு 26 தொகுதி பிஜேபி ஜெயிக்கும். இந்த தடவை ஒரே ஒரு தொகுதி காங்கிரஸ் ஜெயிக்கும், 25 தொகுதி பிஜேபி ஜெயிக்கும். இல்ல இன்னொன்னு நம்ம கவனிக்கணும், இப்ப நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பிஜேபி எவ்வளவு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது, காங்கிரஸ் எவ்வளவு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது, அதை பார்ப்போம். பிஜேபி 61.8% வாக்குகளை அள்ளி இருக்கிறது. காங்கிரஸ் 31.2% வாக்குகளையும் ஆம் ஆத்மி 2.6% வாக்குகளையும் பெற்றிருக்கிறது. சோ இப்ப காங்கிரஸ் ஆம் ஆத்மியை அப்படியே கூட்டினால் கூட பிஜேபி பெற்றிருக்க மொத்த வாக்குகள்ல பாதி தாங்க வந்திருக்கு. அப்படிங்கிறப்ப எந்த விதத்துல குஜராத்ல இவங்க ஒரு தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும்? எந்த விதத்துல குஜராத்ல காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க முடியும்? இந்த ஒரு தொகுதியில காங்கிரஸ் ஜெயிச்சதை வச்சுட்டு ஒரு மாபெரும் மாற்றம் இப்போது குஜராத்தில் ஏற்பட்டு விட்டது, அதனால குஜராத்ல நம்ம ஸ்வீப் பண்ணுவோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ராகுல் காந்தி ஒரு கற்பனைக்கு வந்து விட்டார். இது அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுகிறது. இவர் எந்த அளவுக்கு மெச்சூர்டு, எவ்வளவு பிரமாதமா அரசியலை புரிந்து கொள்ளக்கூடியவர் அப்படி. அதனால குஜராத்ல நாங்க ஆட்சியை பிடிப்போம், அயோத்தியை போல சாதிப்போம் அப்படின்னு சொல்றது ரொம்ப அதீத கற்பனையாகப்படுகிறது. குஜராத்ல ஆட்சியை பிடிப்போம்னு ராகுல் காந்தி சொல்லி இருக்கிறத நினைக்கிறப்போ அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவராக இருந்த மறைந்த டாக்டர் காளிமுத்து அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வசனம் என் நினைவுக்கு வருகிறது. கடல் வற்றி கருவாடு வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் குடல் வற்றி சாவதை தவிர வழியே இல்லை. அது ராகுல் காந்தி சொன்னதுக்கு பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.